அகர் அகர் ரொம்ப நாளாக வீட்டில் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. இதை வச்சு இன்றைக்கி ஜெல்லி செஞ்சிடலான்னு தான் இப்போ ஜெல்லி ரெடி பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அகர் அகரை வந்து நம்ம ஒரு அலசு அலசி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு தடவை அலசினாலே போதும், ரொம்ப அலசிட்டோம்னா கரைஞ்சி போயிடும் தண்ணியில். அதனால் லைட்டாக ஒரு அலசு மட்டும் அலசி எடுத்துட்டேன். இந்த அகர் அகர் வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி தான் இதை செய்கிறதுக்கு நேரம் வந்திருக்கு போல். அதான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நினச்ச உடனேவும் நல்லா கரைஞ்சி வந்துடணும். நல்லா தண்ணி கொதி வந்தோடனே நல்லா கரைஞ்சிரும். இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லா குளிர்ச்சிங்க. இது சாப்பிட்றது சம்மர் சீசனில் தான் இதெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். மூணு கலர் விதமாக சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு மூணு தட்டை எடுத்து வச்சு மூணுலையுமே நல்லா ஒரு பாதி பாதி அளவுக்கு சேர்த்துக்கிற போகிறேன். இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். இது சாக்லேட் ஃப்ளேவரு. நல்லா வாசனையாக நல்லா பார்க்க நல்லா சாக்லேட் ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட்றப்ப இந்த ஜெல்லி. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். அவனுக்கு வர்றப்ப இந்த ஜெல்லியெல்லாம் எடுத்து காமிக்கணும். சஸ்பென்ஸாக எப்போம்மா செஞ்சீங்கன்னு ஒரு ஆச்சரியமாக கேட்பான் என்கிட்டக்க. இது பாதாம் ஃப்ளேவரு. சம்மர் சீசனுக்கு ரோஸ் மில்க் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, மோர் பாக்கெட்லாம் போடலான்னு ஒரு ஐடியாவில் எல்லா திங்ஸுமே வாங்கி வச்சுருக்கேன். கவர் எல்லாமே அடித்து வச்சுருக்கேன் மோர் பாக்கெட்டு போடுறதுக்காக. பெண்கள் வந்து நம்ம வீட்டிலேயே இருந்தபடியே நம்ம தெரிஞ்ச வேலையை பார்த்து நம்ம வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம். வெளியில் வேலை தேடி போகிறதுக்கு பதில் நம்ம வீட்டிலேயே நமக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு நம்ம வேலை செஞ்சுக்கலாம். நல்லா செட் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா செட் ஆயிடுச்சு. இது வந்து ரோஸ் மில்க் ஃப்ளேவர். இது வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம பொடுசு பொடுசாக பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொடுசாக தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம ஜூஸில் போட்டு சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்குமே. நான் பிஸ்தா பிளாண்டி, ரோஸ் மில்க் பிளாண்டி, எல்லா விதமான ப்ரௌனி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்குறப்பவேவும். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.